முரீதீன்கள் எல்லோரும் பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள், மதீனாவுக்குள்ளே நுழைகிறார்கள், பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகிறார்கள். அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் தலை திறந்தவர்களாக, கால்ல செருப்பில்லாதவர்களாக வெளியிலே இருக்கிறார்கள். முரீதீன்கள் அழைத்தாங்க, உள்ளே வாருங்கள், உள்ளே வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ள வாங்க, ஜியாரத்துக்கு வாங்க என்று அழைத்தார்கள். சொன்னார்கள், நான் வரமாட்டேன். எது வரையில? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அனுமதி வருகின்ற வரையில நான் வரமாட்டேன். ஏன்? அல்லாஹ் சொல்கிறான், லா ததுகுலு புயூத்தன் நபி, லா ததுகுலு புயூத்தன் நபி, நபியுடைய வீட்டுக்கு நீங்க உள்ள போகாதீங்க, எதுவரைக்கும் உங்களுக்கு அனுமதி கிடைக்கின்ற வரையில உள்ள வராதீங்க என்று அல்லாஹ் சொல்லுறானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துக்கு வீட்டுக்கு நான் வருவதென்றால் அனுமதி கிடைத்தாத்தான் நான் வருவேன். வெளியிலிருந்து கேட்கிறாங்க, ஆதுகுலு, நான் நுழையவா? கபரில் இருந்து பதில் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள், உதுகுல் யா அலி, அலியே உள்ள வாங்க என்று கபரில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுத்தான் பள்ளிவாசலுக்குள் வந்தார்கள், ஜியாரத்திற்கு வந்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசிக்க வந்தார்கள் என்று வரலாறு அறிஞர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, அவர்கள் திக்ர் செய்வார்கள். திக்ருடைய நேரத்தில் அவர்களோடு சேர்ந்து மரங்கள் ஆடும், மரங்கள் ஆடும், மலைகள் ஆடும். திக்ர்ல ஆடி ஆடி திக்ர் செய்வாங்க. ஜஹவான் என்ற மலைக்கு மேலால் ஏறி ஷாதுலி நாயகம் என்பவர்கள் ஒரு ஆயத்தை இன் தஅதில் குல்ல அதிலின், இன் தஅதில் குல்ல அதிலின் என்ற அந்த ஆயத்தை திருப்பி திருப்பி ஓதுகிறார்கள். அவர்கள் ஆடி ஆடி அசைந்து ஓதுகிறார்கள். மலையும் அவர்களோடு சேர்ந்து ஆடியது, மலையும் அவர்களோடு சேர்ந்து ஆடியது என்று வரலாறு கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அன்பான சகோதரர்களே, தூனிசியாவுக்கு சென்றார்கள். தூனிசியாவுக்கு செல்கிறார்கள். தூனிசியாவுக்கு சென்றா அங்கு என்ன பிரச்சனை அவர்களுக்கு? அங்குள்ள ஒருவர் இருந்தார், அங்கு ஒருவர் இருந்தார், இப்னுல் பர்ரா என்பவர். அவருக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? சாது நாயகம் என்பவர்கள் அங்க போன பின்னால அவர்களை மக்கள் நேசிக்க, அவர்கள்ட்ட பயானை கேட்க, அவர்களிடத்தில் பயாத்து செய்ய, அவர்கள்ட்ட மஜ்லிஸ்ல உட்கார மக்கள் நிரம்பி விட்டார்கள். இதை பார்த்தவனுக்கு அவனுக்கு பொறாமை ஏற்பட்டு விட்டது. பொறாமை ஏற்பட்டுட்டா நாட்டுடைய மன்னரிடத்தில், சுல்தானிடத்தில் போய் சொல்லுகிறார், ஒருவர் வந்திருக்கிறார், அவரை சந்திப்பதற்காக நிறைய பேர் இருக்கிறாங்க, அவருக்கு பின்னால் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க என்று குறை சொல்ல அவருக்கு இருக்கிற நேரத்தில் இப்படி இருந்துட்டார் அந்த ஆட்சி எல்லாம் போயிடுமே என்ற ஒரு செய்தி அங்கே சொல்லப்படுகிறது. அரசன் அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஜெயில போட்டுட்டார். ஆனா தண்டனை கொடுக்கல, ஜெயில போட்டார்கள். முரீதீங்கள் கதறுகிறார்கள். சொன்னார்கள், அபுல் ஹசன் அலியுனி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா, லுஹருடைய நேரத்தில் என்னை அடைக்கிறார்கள், அசருடைய ஜமாத்துக்கு நான் வருவேன் என்றார்கள். லுஹருடைய டைமில் அடைக்கிறாங்க, என்ன ஜெயில போடுறாங்க, அசருடைய ஜமாத்துக்கு நான் வருவேன் என்றார்கள். உள்ள அடைக்கப்பட்டார்கள். திடீரென்று அரசனுடைய மாளிகையில இருந்த ஒரு பெண், ஒரு பெண், ஒரு குமரி பெண், அவள் திடீரென்று வஃபாத்தாகிவிட்டாள். அரசன் யோசிக்கிறார், என்ன நடக்கிறது இது, ஆச்சரியமாக இருக்கிறது, சும்மா இருந்தவள் வஃபாத்தாகிவிட்டார். அது ஒரு செய்தி. அதற்கு பின்னால் திடீரென்று அரசன் மாளிகையில ஒரு நெருப்பு ஏற்படுகிறது. நெருப்பு ஏற்பட்டு மாளிகை பத்துகிறது, மாளிகை பத்துகிறது. அரசனுக்கு பெரும் ஆச்சரியம், என்ன நடக்கிறது இது? அப்ப சில மக்கள் வந்து சொன்னாங்க, அரசரே அரசரே, என் ஊருக்கு வந்த ஒரு பெரிய ஒருவரை, இறைநேசர்கள் அப்படித்தானே, இறைநேசர்களை பகைத்தால் எதிர்த்தால் குறை சொன்னால் அல்லாஹுடைய யுத்தம் வரும். அல்லாஹ் யுத்தத்துக்கு அழைக்கிறார். லேசான பாவம் அல்ல, களவெடுக்கிறதும் பாவம் தான், களவெடுக்கிறதும் பாவம் தான், பொய் சொல்லுறதும் பாவம் தான், சாராயம் குடிக்கிறதும் பாவம் தான். இந்த ஒரு பாவத்துக்கும் அல்லாஹ் யாரையும் யுத்தத்துக்கு அழைக்கிறது இல்ல. அல்லாஹ் யுத்தத்துக்கு அழைக்கிற என்ன விடயம், என்ன பாவம்? ஒன்று வட்டி சாப்பிடுவது, அடுத்தது இறை நேசர்களை ஏசுவது, குறை சொல்லுவது. அதனால தான் ஃபிக்ஹுடைய உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, இரண்டு கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் மோசமான மௌத்தை கொடுப்பான், ஈமான் இல்லாத மௌத்தை அல்லாஹ் ரெண்டு கூட்டத்தார்களுக்கு கொடுப்பான். ஒன்று அவுலியாக்களை ஏசியவர்கள், அடுத்தது வட்டி சாப்பிட்டவர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. அன்பானவர்களே, அன்பான சகோதரர்களே, மக்கள் சொன்னாங்க, இறை நேசர் ஒன்றை நீங்க அடைத்து வைத்திருக்கிறீர்கள், ஆள வெளியே விடுங்க வேண்டாங்க. விடப்பட்டார்கள். விடப்பட்ட பின்னால் அசருடைய ஜமாத்துக்கு போய் முரீதீங்களோட சேர்ந்துட்டான். அவருக்கு தெரியும் என்ன அடைக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு வரும் என்கிறது அவர்களுக்கு தெரிந்து சொன்னார்கள். முகரில் அடைகிறாங்க, அசருடைய ஜமாத்துக்கு வருவேன் என்றார்கள். அசருடைய ஜமாத்துக்கு முரீதீங்களோட போய் சேர்ந்து அபுல் ஹசன் அலி அஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களோட தொழுகை நடத்தினார்கள். அன்பானவர்களே, அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி பல கராமாத்துக்களை உலகத்திலே காட்டினார்கள். அல்லாஹ் அவர்களினால் வெளிப்படுத்தினார். உலகத்தில் பணிவானவர்களாக இருந்தார்கள், பணிவானவர்களாக இருந்தார்கள். அழகான முறையில் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள், மக்களிடத்தில் பணிவாக நடந்தார்கள். அல்லாஹ் அவர்களை அதனால் இன்னும் இன்னும் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். பாடுகிறவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், புகழ்கிறவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் பெரிய முஃப்தியாக இருந்தாங்க. ஃபத்வா கொடுத்தாங்களே, அந்த காலத்துல பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா தத்தாரிகள் தாத்தாரியாக்கின்ற பிரச்சனை இருந்தது. ஹஜ்ஜிக்கு போவது பெரும் பிரச்சனையாக இருந்தது. ஹஜ்ஜிக்கு போக முடியாத பிரச்சனை, போனால் இடவழியில வைத்து கல்வர்களால் பிரச்சனை, தத்தாரிகளால் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள். அந்த காலத்துல ஃபத்வா கொடுத்தாங்க இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லா. அவர் அவர் ஃபிக்ஹ் படித்தவர், ஒரு முஃப்தி. அவர்கள் சொன்னாங்க, யாரும் ஹஜ்ஜுக்கு செல்லாது, ஹஜ்ஜுக்கு செல்வது கூடாது இந்த வருடம். ஏன்? பாதையில் எந்த பாதுகாப்பும் இல்லை. உலமாக்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய பாடத்தில் எழுதுவாங்க, ஒத்தனை கையில் எல்லா வசதியும் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அம்னுத்தரி, பாதையில பாதுகாப்பு இல்லாவிட்டால் ஹஜ்ஜு கடமை இல்லை. என்ன செய்கிறது? பத்துவா கொடுத்து விட்டார்கள். பத்துவா கொடுத்த பின்னால் ஒரு ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்னால் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்துல ஜும்மாவுக்கு பின்னால கேட்கிறாங்க, ஜும்மா தொழுகைக்கு பின்னால கேட்கிறாங்க, நீங்க ஃபத்வா கொடுத்திருக்கிறீங்க, இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு போக கூடாது, ஏன் பாதுகாப்பு இல்ல, கல்வர்களால பிரச்சனை, எதிர்களால பிரச்சனை என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறீர்கள். இது எல்லாம் எப்படி போனா? பாலைவனத்தினூடாக ஒட்டகங்கள்ல, குதிரைகள்ல அல்லது கப்பல்ல சென்றால் தானே பிரச்சனை. இது ஒன்றுமே இல்லாம ஒரு மனிதன் இங்கிருந்து இந்த ஊரிலிருந்து திடீரென்று புறப்பட்டு அடுத்த காலை மக்காவில் வைத்தால் அவருக்கும் ஹராமான்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, அப்ப பிரச்சனை இல்லை, போகலாம், அது பிரச்சனை இல்லை. இங்க இருக்கிறாரு, ஒரு கால் எடுத்து அடுத்த காலை வைக்கிறார் மக்காவிலே, அவருக்கும் ஹராமா? சொன்னாங்க, அவருக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு ஹராம் இல்லை என்று சொன்னார்கள். இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லா முரீதீங்களோட தயாரானாங்க, மக்காவிற்கு செல்வதற்காக தயாராகிறார்கள். தயாராகி அவர்கள் ஏறி செல்லுகிறார்கள். பாலைவனத்தில் செல்லுகிற நேரத்தில் கல்வர்கள் வருகிறார்கள், அநியாயக்காரர்கள் வருகிறார்கள், வழிப்பறி கள்ளர்கள் சாமான்களை பறிப்பதற்காக, பணங்களை பறிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். வார நேரத்தில் எல்லாம் அவர்களுக்கும் அந்த கல்வர்களுக்கும் போகின்ற ஹஜ்ஜிக்கு செல்லுகிற அந்த முரீதீங்களுக்கும் ஷாதுல் நாயகத்துக்கும் நடுவில் பெரும் தாப்பைகள் போன்று விழுந்து விடும். கிட்ட நெருங்க முடியாது. பக்கத்தில் வருவார்கள், கிட்டே வர முடியாது, கிட்ட வர முடியாது. அவர்கள் பார்த்தார்கள், இது செய்ய முடியாத ஒன்று, இவர்கள் லேசானவர்கள் அல்ல, இவர்கள் பெரியவர்கள், நாங்கள் அநியாயம் செய்கிறோம் என்று தூரத்தில் இருந்து கொண்டு மன்னிப்பை கேட்டு தௌபா செய்தார்கள். தௌபா செய்தார்கள். பாலைவனத்துடைய நடுவிலே வந்தவர்கள் கள்ளர்கள், அநியாயக்காரர்கள், கொலைக்காக வேண்டி வந்தார்கள், சாமான்களை பறிப்பதற்காக வேண்டி வந்தவர்கள். ஷாதுல் நாயகத்துடைய இந்த கராமத்தை கண்டார்கள். கிட்ட நெருங்க முடியாது. நெருங்குகிற நேரத்தில் திரைகள் விழுகிறது, தாப்பைகள் விழுகிறது. இதை கண்டவர்கள் பாலைவனத்துடைய நடுவிலே தௌபா செய்து விடயங்களை படித்துவிட்டு அவர்களும் ஹஜ்ஜிக்கு சென்றார்கள். அவர்களும் ஹஜ்ஜிக்கு சென்று அவர்களும் நல்லவர்களாக மாறி அவர்கள் திரும்பி வந்தார்கள். ஊரை வந்து சேர்ந்த பின்னால் இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லாஹ், இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை சந்திக்கிறார்கள். விடயங்களை கேட்டார்கள், செய்திகளை எல்லாம் சொன்னார்கள், நடந்த கராமாத்துக்களை எல்லாம் முரீதீன்கள் சொல்கிறார்கள். இதை கேட்ட பின்னால் இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யோசித்தார்கள், இவர்கள் லேசானவர்கள் அல்ல, இவர்களுக்கு இப்படியான கராமத் இருக்கிறது. உடனே சொன்னார்கள், அந்த ஷேஹி, நீங்க எனக்கு ஷேகன் தான், நான் உங்களை ஷேகாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் பெரிய ஒரு முஃப்தி சொன்னார்கள், உங்களை நான் ஷேகாக ஏற்றுக்கொள்கிறேன். இவங்க சொன்னாங்க, நீங்க எனக்கு முரீதல்ல, நான் உங்களுக்கு ஷேகல்ல, நீங்க என்னுடைய சகோதரனாக இருந்து கொள்ளுங்க. அதற்கு பின்னால் கேட்டாங்க, இங்கிருந்து இங்கிருந்து உங்களுக்கு மக்கத்தை காட்டவா, காபத்துல்லாவை காட்டவா, அரபாவை காட்டவா என்று முரீதீன்களை முன்னால் அழைத்து அவர்களுக்கு காபத்துல்லாவை காட்டினார்கள். ஊரில் இருந்து கொண்டு மக்கள் காபத்துல்லாவை பார்த்தார்கள், அரபாவை பார்த்தார்கள். அப்பத்தான் விளங்கிக் கொண்டார்கள், இவர்கள் லேசானவர்கள் அல்ல, இவர்களுக்கு இப்படியான கராமத்து இருக்கிறது என்று இஸ்ஸுப்னு அப்துல் சலாம் ரஹிமஹுல்லா ஃபிக்ஹில் மிக ஞானியாக இருந்தவர்கள், ஃபத்வாக்களை கொடுத்தவர்கள், இவர்கள் இந்த மஜ்லிஸுக்கு வந்து இவர்களை கண்ணியப்படுத்துகின்றவர்களாக மாறிவிட்டார்கள். எனவே அன்பானவர்களே, அன்பான சகோதரர்களே, அதனால இப்படியான இறை நேசர்களை நாங்கள் கண்ணியப்படுத்துவது, அவர்களோடு நாங்கள் சேர்ந்திருக்கிறது, அவர்கள மனாக்கிபில் ஒன்று கூடுவதெல்லாம் இபாதத்துக்கள். நாம் உலகத்தில் யாரை நேசிக்கிறோமோ, யாரை மஹப்பத் வைக்கிறோமோ அவர்களோட தான் கியாமத்து நாள்ல இருப்போம். அதுதான் இதனால கிடைக்கிறது. ஏன்? அல் மர்உ மாமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவரோட கியாமத்து நாள்ல இருப்பார். நாம் குத்துபு நாயகத்தை நேசிக்கிறோமா, சாது நாயகத்தை நேசிக்கிறோமா, சஹாபாக்களை நேசிக்கிறோமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மஹப்பத் இருக்கிறதா, கியாமத்து நாளில் அவர்களோட தான் இருப்போம். அதனால் இப்படியான மஜ்லிஸ்கள்ல நாம் கலந்து இறை நேசர்களை ஞாபகப்படுத்தி நாம் ஒற்றுமையாக பிளவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமான முறையில கல்வில நல்ல குணங்களை எடுத்து கல்வை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக வாழ்ந்து வஃபாத்தாக அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக, உமது இபாதத்துக்களை நீ கபூல் செய்திருவாயாக, உன்னால பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லவர்களாக சாலிஹீன்களாக நீ எங்களை ஆக்கி அருள்வாயாக, நரகத்தை விட்டு நீ எங்களை பாதுகாப்பாயாக, கபருடைய அதாவை விட்டு நீ எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு தேவைகள் வார நேரத்தில் தேவைகளுக்கு போதுமான பணத்தை நீ தந்தருள்வாயாக. கெட்ட நோய்கள், லேசாக்க முடியாத நோய்கள், டாக்டர்மார்கள் கைவிடக்கூடிய பொல்லாத நோய்கள், கிட்னி வருத்தம், கேன்சர் வருத்தம் போன்ற நோய்களை விட்டு யா அல்லாஹ்.
நீ எங்களை பாதுகாப்பாயாக. சாலிஹான இபாதத்துக்களோட நீண்ட ஆயுளை எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாத்தை நீ பாதுகாப்பாயாக, முஸ்லீம்களை நீ பாதுகாப்பாயாக. விசேஷமாக பலஸ்தீன் நாட்டில் வாழுகிற முஸ்லீம்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை கொடுப்பாயாக. யமனில வாழுகிற முஸ்லீம்களுக்கு உதவி செய்வாயாக. இந்தியாவில, பாகிஸ்தான்ல, சிரியாவில, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் கஷ்டத்தோட பிரச்சனையோட வாழ்கிறார்களோ அந்த முஸ்லீம்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை கொடுப்பாயாக. அவர்களுக்கு போதுமான உணவை கொடுப்பாயாக, தண்ணீரை கொடுப்பாயாக, மருந்துகளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அதில் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பாயாக. கொல்லப்பட்டவர்களை ஷஹீதுகளாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவரது வீடு வாசல்களுக்கு பரக்கத்துகளை இறக்கி வைப்பாயாக. முசீபத்துகள், கண்ணோர்கள், ஷைத்தானுடைய பிரச்சனைகள், காவிர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், நெருப்பால, காத்தால, தண்ணியால வரக்கூடிய பிரச்சனைகள், எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் யா அல்லாஹ் நீ எங்களையும் எங்கள் பிள்ளைகள், வாகனங்கள், வீடுகள், சொத்துகள் அனைத்தையும் நீ பாதுகாத்திருவாயாக. இந்த வருடம் இந்த மஜ்லிஸில் ஒன்று கூடியது போன்று யா அல்லாஹ் இதைவிட சிறப்பாக, சந்தோஷமாக, சலாமத்தாக, ஆஃபியத்தாக அடுத்த வருடமும் இந்த மஜ்லிஸில் ஒன்று கூடுவதற்கான நீண்ட ஆயுளை அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. உண்மையான சத்தியமான கொள்கையாகிய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற கொள்கையில உறுதியாக இறுதி வரைக்கும் இருந்து வஃபாத்தாகுவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அபுல் ஹசன் அலியுனி ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கிட்ட போய் நின்று அவர்களை ஜியாரத்து செய்வதற்கு, அன்னவர்கள் மீது சலாம் சொல்வதற்கு யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டும் யாரெல்லாம் பிரிந்து கபர்கள் இருக்கிறார்களோ அவர்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அவர்களுக்கு மேலான சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நாளைய கியாமத்தினால் எமது கேள்வி கணக்கை லேசாக்கி எங்களுக்கு சொர்க்க